விழா கோலாகலம் ஒரு ரகசிய பார்வை. பெரிய பெரிய இடங்கள்ல நடக்கும் விழாக்கள் நமக்கு ஒரு கனவு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த கூட்டத்துக்குள்ள நாமளும் இருந்தா எப்படி இருக்கும்? இது ஒரு பெரிய ஹால், எங்க பார்த்தாலும் கூட்டம். ஒரு பக்கம் மேடையில சிலர் நின்னுட்டு இருக்காங்க. நடுவுல ஒரு பெரிய கேக். பார்க்கவே ஒரு ராஜா வீட்டு கல்யாணம் மாதிரி இருக்குல்ல? குட்டி பசங்கெல்லாம் மேடை பக்கத்துல வந்து கேக்க ஆர்வமா பாக்குறாங்க. அவங்களுக்கு என்னன்னா கேக்க எப்ப வெட்டுவாங்க, எப்ப நமக்கு பீஸ் கிடைக்கும்னு தான். இந்த கூட்டத்துக்குள்ள நாமளும் இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருப்போம். இந்த கூட்டத்துக்குள்ளேயே சிலர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்கள பாருங்க, ஒருத்தர் வயசானவர், ஒருத்தர் இளைஞர். அவங்களுக்கு என்னடானா இந்த விழாவோட ரகசியம் என்ன, எதுக்காக இந்த கூட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி. பெரிய பெரிய இடங்கள்ல நடக்கும் விழாக்கள் இப்படித்தான் இருக்கும். வெளியில பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கும், உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சிலருக்கு தான் தெரியும். சில சமயம் நாம வெளியில இருந்து பாக்குறதுக்கும் உள்ள இருந்து பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். வாழ்க்கை இப்படித்தான். சில விஷயங்கள் தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா தெரியும், பக்கத்துல போனாதான் நிஜம் புரியும். இந்த விழாவும் அப்படித்தான்.